அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் சிறந்தவர்கள் யார், மனிதர்களில் மிக மிக மோசமானவர்கள் யார் என்பதை சுருக்கமான முறையிலே இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி காட்டுகிறார்கள். ஒரு சின்ன இலக்கணம். அந்த தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சிறந்தவர்கள். இன்னும் சில இலக்கணம், அந்த தன்மைகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் மிக மிக மோசமானவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அப்துல்லாஹி இப்னு கன்மின் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற நபி தோழர் இவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹியார் இபாதில்லாஹி அல்லதீன இதா ருஉ திக்ரல்லாஹ். அல்லாஹ்வுடைய அடியார்களிலேயே சிறந்த அடியார்கள் யார் என்று சொன்னால், யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருமோ அவர்கள்தான் சிறந்த அடியார்கள். அல்லாஹ்வுடைய ஞாபகம் என்று சொன்னால் யாரை பார்த்தால் தொழுகை ஞாபகம் வருமோ, யாரை பார்த்தால் நோன்பு நோற்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுமோ, அப்படிப்பட்டவர்கள்தான் சிறந்தவர்கள், மிகவும் சிறந்தவர்கள். சில நல்லடியார்களை பார்க்கும் பொழுது நாமும் தொழுகணும், நாமும் திக்ர் செய்யணும், நாமும் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும், நாமும் தான தர்மங்கள் செய்யணும், பிறருக்கு உதவ வேண்டும், பொதுக்காரியங்களில் ஈடுபட வேண்டும். இதுவெல்லாம் அல்லாஹுடைய ஞாபகங்கள். அல்லாஹ் விரும்புகின்ற காரியத்தை செய்யும்படி யாருக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகிறதோ, யாரை பார்த்தால் அந்த எண்ணம் ஏற்படுகிறதோ இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வஷிராரு இபாதில்லாஹி, அல்லாஹ்வுடைய அடியார்களில் மிக மிக மோசமானவன் யார் என்று சொன்னால் அல் மஷாவூன பின் நமீமா, கோல் சொல்லக்கூடியவன். கோல் சொல்லக்கூடியவர்கள் யார்? ஒற்றுமையாக வாழக்கூடிய இருவரை இவரிடத்தில் அவரை பற்றியும் அவரிடத்தில் இவரை பற்றியும் தவறான செய்திகளை சொல்லி இருவரையும் யார் பிரித்து விடுகிறாரோ இவர்தான் கோல் சொல்லக்கூடியவர். கணவன்கிட்ட போய் மனைவியை பற்றி தவறான செய்திகளை சொல்லுவது, மனைவிட்ட வர்றது, உங்க கணவர் அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு, அந்த பெண்ணிட்ட பேசுறாரு இந்த பெண்ணிட்ட பேசுறாரு, இல்லாத குறைகளை சொல்லி இருவருக்கு மத்தியிலே சண்டையை மூட்டி இருவரையும் எவன் பிரித்து விடுகின்றானோ இவன் மக்களிலே மோசமானவன். ஒரு கணவன்கிட்ட ஒரு குறை இருக்குது அப்படின்னா மனைவிட்ட சொல்லலாம், தப்பே கிடையாது. ஏன்னா மனைவி திருத்தி விடுவார்கள். ஒரு மனைவி இடத்தில் ஒரு குறை இருக்குமானால் கணவனிடத்தில் சொல்லலாம். குறையை மட்டும்தான் சொல்ல வேண்டும், கூட்டி குறைத்து சொல்லிவிடக் கூடாது. ஒரு மூமின் மற்றொரு மூமினுக்கு கண்ணாடியை போன்றவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். கண்ணாடி என்ன செய்யும்? கண்ணாடிக்கு முன்னால போய் நம்ம நிக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்புல முகத்தில் உள்ள குறையை அது குறையாக சுட்டி காட்டும், அடுத்தவங்கள்ட்ட சொல்லாது. என்னிடத்தில் உள்ள நிறையை அது நிறையாக என்னிடத்தில் சுட்டி காட்டும், மற்றவரிடத்தில் சுட்டி காட்டாது. அதுபோன்று ஒருவரிடத்தில் ஒரு குறையை நாம் கண்டால் அவருடைய பொறுப்புதாரி யாரிடம் சொன்னால் இவர் குறை களையப்படுமோ அவர்களிடம் சொன்னால் அது குற்றமே கிடையாது. அதை விட்டுட்டு மூணாவது ஆள்கிட்ட போய் நம்ம சொன்னோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் கோல் மூட்டுதல். அப்ப கோல் மூட்டக்கூடியவர்கள் யார்? இல்லாத குறையை கற்பனையாக சொல்லி ஒற்றுமையாக இருந்த இரண்டு கணவன் மனைவியை, இரண்டு நண்பர்களை, இரண்டு குடும்பங்களை, இரண்டு மகல்லாக்களை, இரண்டு ஊர்வாசிகளை எவன் பிரித்து வைக்கிறானோ இவன்தான் மக்களிலேயே மிக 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 மோசமானவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இரண்டாவது யார் அப்படின்னா அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பத்தி, பிரியமான இரண்டு நண்பர்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்தக்கூடியவன். இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா நண்பர்களாக இருந்திருப்பார்கள். ஆனா இது பிடிக்காம ரெண்டு பேரையும் பிரித்து வைப்பதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அந்த வேலைகளை எல்லாம் எவன் செய்கிறானோ அவன் மக்களிலே மிக மிக மோசமானவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்.
நாம எப்படி வாழணும்? நம்மை பார்த்தால் இவர் மாதிரி நாமளும் தொழுகணும், இவரை மாதிரி நாமளும் குர்ஆனை ஓதணும், இவரை போன்று நாமும் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், இவரை போன்று நல்லவனாக வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய ஞாபகம் வருகின்ற அளவிற்கு நாம் நல்லவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். அல்லாட்ட நல்லவன்கிற பேர் எடுத்தா போதும். மக்கள்கிட்ட நல்லவன் பேர் எடுத்தா பேர் எடுக்கிறது அது ரொம்ப சிரமமான காரியம். நடிப்பதெல்லாம் கூடாது. அல்லாவிற்கு தெரியும் நடிக்கிறானா, நடிக்காமல் நம்மை நமக்காக அமல் செய்கிறானா, அல்லாவிற்கு தெரியும். அதனால அல்லாவு அல்லாவுக்கு மட்டும் தெரிகிற அளவுக்கு நாம நல்லமல்கள் செய்தால் போதும். மற்றவர்கள் போற்றட்டும் தூற்றட்டும் அது வேற விஷயம். அல்லாஹ்வுடைய பார்வையில நாம நல்லவர்களாக பதிவு செய்யப்பட்டு விட்டால் அதுதான் நமக்கு நல்ல வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுத்தரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எந்த ஒரு காலகட்டத்திலும் கோல் மூட்டுவது கூடாது, இருவருக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்துவது கூடாது. அப்படி ஏற்படுத்தினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவனை விட மோசமான படைப்பு உலகத்துல வந்து மிருகங்கள் கூட கிடையாது. மிருகங்கள் கோல் மூட்டுமா? இருவரை பிரித்து வைக்குமா? ஆனா அதை விடவும் மோசமான ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள் தான் இந்த கோல் மூட்டக்கூடியவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, கோல் மூட்டக்கூடியவன் சுவர்க்கத்தில் நுழையவே மாட்டான். என்னதான் தொழுதாலும் சரிதான், வணக்க வழிபாடுகள் செய்தாலும் சரிதான், எப்படி தேன்ல ஒரு துளி விஷம் விழுந்து விட்டால் அந்த தேனே கெட்டு விடுகிறதோ, பயன்படுத்தப்படுவதற்கு தகுதியற்றதாக ஆக்கப்படுகிறதோ, அவ்வாறுதான் ஒரு மனிதன்ட்ட ஒரு மூமின்ட்ட கோல் மூட்டுதல் அப்படிங்கிற குணம் வந்துருச்சுன்னா அவனுடைய அமல்களுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு அல்லாட்ட எந்த மதிப்பும் மரியாதையும் கிடையவே கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நல்லோர்களாக வாழ்வோம், தீய குணங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவரையும் தீயவர்களாக ஆகுவதை விட்டும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.